Hello friends, Sri novel வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப பார்க்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் பதினைந்து. ஹாஸ்பிட்டலில் அருளுக்கு சிகிச்சை நடந்து கொண்டு இருந்தது. மற்றவர்கள் வெளியே பதட்டத்துடன் அமர்ந்திருந்தனர். ஹாஸ்பிட்டலின் வெளியே உள்ள டிவியில் திரையில் செய்திகள் மெதுவான சத்தத்துடன் வாசிக்கப்பட்டு கொண்டு இருந்தது. இன்று கொரியன் திரையுலகின் சாம்பியன் மின் ஹேஜுன் அவர்களுக்கும் பிசினஸ் சாம்பியன் லாரா பிராகாவுக்கும் திருமணம் வாஸ்டன் சர்ச்சில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இதில் திரையுலகினைச் சேர்ந்த பல நட்சத்திரங்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது என வாசிக்க பின்னே அவர்களின் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட போட்டோஸ் மட்டும் திருமண நிகழ்ச்சியும் கட் செய்து போடப்பட்டு இருந்தது. அதனையே வெறித்து பார்த்தாள் யாழ். அவள் மனதில் அவன் மேல் கொண்டிருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் முற்றாக உடைந்து போனது. அவள் கண்கள் கலங்குவதை அபியும் பார்த்தபடிதான் இருந்தான். அவள் தோளை மெதுவாக தட்ட அவனை பார்த்தாள். இப்போ ஃபீல் பண்ணி எதுவும் ஆக போறதில்லை. இனி இனி ஒரு வருஷத்துக்கு உன் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண மாட்டாங்க. அதனால உன்னோட ஜாப்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, சரியா? இப்போ ஃபீல் பண்ணாத, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அபி அவளுக்கு மட்டும் கேட்கும்படியாக சொன்னான். கண்டிப்பா மாமா என்று அவள் முகம் கொஞ்சம் தெளிந்திருந்தது. அதே நேரம் டாக்டர் ரூமிலிருந்து வர அவர் அருகே ஓடினார் அபி. அபி, அருளுக்கு இப்போ எப்படி இருக்கு? பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை mister. She is all right now. அவங்களுக்கு ஓவர் டோஸ் ஆகல, அதனால மயக்கத்துல தான் இருக்காங்க. நல்ல வேளையா அவங்க மாத்திரைய அதிகமா சாப்பிடல. அப்புறம் சரியான மன அழுத்தத்துல இருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லா மயக்கத்துல தான் இருப்பாங்க. ஓ, ஓகே டாக்டர். அவர் சென்று விட இப்போதுதான் நிம்மதியாக மூச்சு விட்டான் அபிமன்யு. அவன் முன்னே கோபத்தில் கிருபாகரனும் பாக்கியாவும் நின்றிருந்தனர். கிருபாகரன், எல்லாம் நடிப்பு அந்த சிறுக்கிக்கு. படிக்கிற வயசுல என்ன காதல் அவளுக்கு? இப்போ அவளால என் பொண்ணு வாழ்க்கையும் நாசமா போச்சே, எழுந்துக்கட்டும் இருக்கு அவளுக்கு என பொறுமையபடி இருந்தார் அவர். யாழ், அப்பா அருள் எப்பவும் இந்த வீட்டு பொண்ணுதான்ப்பா, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. அருள் என்னோட வாழ்க்கைய கெடுக்க நினைக்கலையேப்பா, அவ மேல கோவப்படாதீங்க. அபி, அருள் எழுந்ததும் மிச்சத்தை பேசிக்கலாமாமா, நீங்களும் அத்தையும் வீட்டுக்கு கிளம்புங்க. யாழ், நீ ஜீவிய வீட்டுல விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போ, நான் அருள் கூட இருக்கேன். ஜீவி, நானே போய்க்குவேன் சார், அருள் கண் விழிக்கட்டும், நான் போய்க்கிறேன். அபி, நீ போயிட்டு நாளைக்கு காலையில வா ஜீவி, அருள் இப்ப கண் விழிக்க மாட்டா.
யாழ், ஜீவி நீ முன்னாடி போ, நான் வரேன். ஜீவி பார்க்கிங் ஏரியாவிற்குள் செல்ல கிருபாகரனும் பாக்கியாவும் கூடவே சென்றனர். மாமா என்ன இனி இப்போ அருள் உங்க மனைவி மாமா, அவ குழந்தை, கொஞ்சம் கொஞ்சமா அவளை மனைவியா ஏத்துக்க முயற்சி பண்ணுங்க. என் தங்கச்சியை எப்பவும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அவ இனிமே உங்க பொறுப்பு. அவளுக்கு நடந்தது எதுவுமே தெரியாது. அப்பா அம்மா அவளோட மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அவளோட மனசு மாறுறதுக்காக நீங்க தனியா தங்குறது தான் சரியா இருக்கும் மாமா. இந்த வருஷத்தோட அவளோட படிப்பு முடிய போகுது. அவளை நல்ல வேலைக்கு போற அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன் மாமா என்றவள் கிளம்ப அருள் அருகினுள் சென்று அவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான் அபி. இங்கே திருமணம் முடிந்த கையுடன் லாராவும் மின்னும் தேனிலவு கொண்டாடுவதற்காக லண்டன் செல்கிறோம் என கூறி புறப்பட்டு விட்டனர். தன் மகன் இவ்வளவு விரைவில் மாறுவான் என எதிர்பார்க்காத சியோக்கு தான் ஆனந்தமாக இருந்தது. அப்போ அந்த யாழினிய இவன் லவ் பண்ணல போல, என் பையன்ல அவன் பின்ன எப்படி லோ கிளாஸ் பீப்புள் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுப்பான் என நினைத்து கொண்டவருக்கு தெரியவில்லை இன்னும் கொஞ்ச நாட்களில் நடக்கப் போவது. அராவும் திருமணத்திற்கு வந்திருந்த ஊவின் பின்னாடியே தெரிந்தாள். தன் மகளின் எண்ணம் அறிந்த சியோ மகிழ்வாக உணர்ந்தார். அடுத்து எப்படி ஊவை திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க வேண்டும் எனவும் திட்டம் தீட்டி முடித்திருந்தார் அந்த கண பொழுதில். இங்கே மின்னின் கார் சாலையில் வேகமாக சென்று கொண்டு இருந்தது. லாரா அருகில் எவ்வித பதட்டமும் இன்றி அமர்ந்திருந்தாள். பிளான் சக்சஸ் ஆகின சந்தோஷமா லாரா? ஆமா ஹேஜூன், நீங்க மட்டும் உதவி பண்ணலன்னா இதை முடிச்சிருக்க முடியாது. Thank you so much ஹேஜூன், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வோம்னு எனக்கு தெரியல. It's okay Laura, எனக்கு இப்போ இருக்கிற கவலை எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்னால புரிஞ்சுக்க முடியுது, நாம ஏற்கனவே இதை பத்தி பேசி இருக்கோம். இன்னும் நமக்கு டைம் இருக்கு லாரா, இந்த வருஷத்துக்குள்ள எல்லா பிரச்சனையையும் முடிச்சிடணும். யா ஷியோர். வூக்கு என் பிளான் பத்தி எதுவும் சொல்லல, நான் அவன்கிட்ட பேசணும். ஆனா போன்ல பேச முடியாதல்ல, அப்பா போனை ஒட்டு கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. அவனை நேர்ல தான் மீட் பண்ணணும். அப்போ ஒரு மாசத்துக்கு நம்மளால அவனை போய் பார்க்க முடியாதல்ல. நானும் என்னோட சைட்ல ஆலன் கிட்ட பேசணும் ஹேஜூன். ஆனா ஆலனை அப்பா ரிலீஸ் பண்ணிருப்பாரான்னு தான் தெரியல. ஆலன் நம்ம கல்யாணம் முடிஞ்ச நொடி அவனோட வீட்டுக்கு முன்னால இருந்தான். எப்படி தெரியும்? ஆலனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? கொஞ்சம் அடிச்சிருக்காரு உன் அப்பா, ஆனா இப்போ ஓகே. நான் என்னோட செக்யூரிட்டிஸ ஆலன் வீட்டை நோட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேன். ஓ ஓகே, நான் ஆலன் கிட்ட பேசணும். இப்ப முடியாத லாரா, நம்ம லண்டன் ரீச் ஆனதும் வேற நம்பர்ல இருந்து ஆலனை கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிருக்கேன், நீ இப்போ கவலைப்படாம இரு. ம் ஓகே ஹேஜூன் என்றபடி அவள் திரும்பிக் கொண்டாள்.
அடுத்த நாள் காலை யாருக்காகவும் காத்திராமல் விடிந்திருந்தது. வீட்டுக்கு சென்றவர்கள் இன்னும் வரவில்லை. அருள் இன்னும் கண் விழிக்கவில்லை. அபிதான் பொட்டு தூக்கமின்றி அவள் அருகே அமர்ந்திருந்தான். இரவு முழுவதும் அவன் ஒரு நிமிடம் கூட தூங்கவில்லை. அருளின் அருகே அமர்ந்து அவள் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தான். அவனுக்குள் பல கேள்விகள், பல குழப்பங்கள். குழப்பங்களுக்கு பதில் கூற வேண்டியவளோ இன்னும் கண் திறந்த பாடு இல்லை. அதே நேரம் கிருபாகரனும் யாழும் அவர்கள் இருந்த வார்டுக்குள் நுழைந்தனர். யாழ், இன்னும் கண் விழிக்கலையா மாமா? இல்ல, இனி கொஞ்ச நேரத்துல முழிச்சிடுவா என அவன் கூறவும் அவளிடம் அசைவு தென்படவும் மூவரும் அவளை பார்த்தனர். யாழ் தான் அவள் எழுந்து அமர உதவி செய்தாள். அருள் தமக்கையையும் அபியையும் மாறி மாறி பார்த்தாள். இறுதியாக நடந்த ஒன்றும் நினைவில் வர மறுத்தது. மயங்கி சரிந்தது மட்டுமே நினைவில் இருந்தது. அவள் கொஞ்சம் தெளிவான பின்பு அவள் அருகே அமைதியாக நின்றிருந்த அபிமன்யுவின் கரங்கள் அவள் கன்னத்தில் அழுத்தமாக பதிந்தது. அபி, என்ன பண்ற? கிருபாகரன் பதற, இவளுக்கு மண்டையில சுத்தமா அறிவு இல்ல மாமா, அதான் இப்படி பண்ணி வச்சிருக்கா. இவளை பார்த்தாவே கோபம்தான் வருது. நான் வெளியே இருக்கேன், இனி நீ ஆச்சு அவளுக்கு புத்தி சொல்லு. இனிமே இப்படி ஏதாச்சும் பண்ணான்னா நானே கொன்னுடுவேன் இவளை. மாமா, இவ இப்போதான் எழுந்திருக்கா, இப்போ ஏன் அடிச்சீங்க? டாக்டர் கண் முழிச்சதும் செக் பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாரு. அதனால உன் தங்கச்சிய ரெடியா இருக்க சொல்லு. அவ ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழ வேண்டாமா? நான் வீடு அரேஞ்ச் பண்ணிட்டேன். மகாராணிய எழுந்து முகத்தை கழுவ சொல்லு. நான் பில் பே பண்ணிட்டு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று வார்த்தைகளை கடித்து துப்பியவன் வெளியேற அவனை தொடர்ந்து கிருபாகரனும் வெளியேறினார். கன்னத்தில் கை வைத்தபடி தமக்கையையே பரிதாபமாக பார்த்து வைத்தாள் அருள். நீ அபிமாமாவை லவ் பண்ண விஷயத்த எனக்கு சொல்லி இருக்கலாம்ல அருள். அக்கா, என்ன அக்கா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமேடி. இப்படி தேவையில்லாத மனக்கசப்புகளை இல்லாம பண்ணி இருக்கலாமே. அப்பா உன் மேல செம்ம கடுப்புல இருக்காரு, அதனால கொஞ்ச நாள் அபிமாமா கூட போய் தனியா இரு. நான் ஏக்கா மாமா கூட போகணும்? உனக்கும் மாமாக்கும் தானே கல்யாணம் நடந்துச்சு. இல்ல அருள், இப்போ அபிமாமா எனக்கு சொந்தமானவர் இல்ல. இப்போ அபிமாமா உனக்கே உனக்கானவரு. இப்போ நீ அருளினி கிருபாகரன் இல்ல, மிஸ்ஸஸ் அபிமன்யு. உனக்கான உன் காதலுக்காக நீ தான் இனி மாமா கூட போராடணும். உன் கல்யாண வாழ்க்கையில நான் குறுக்க நிக்க மாட்டேன் அருள். Are you happy? எப்படிக்கா ஆச்சு? உனக்கு அது தேவையில்லாதது அருள். இனி கொஞ்ச நாளைக்கு மாமாவும் நீயும் தனியா இருங்க. என் மேல கோபமா இருக்கியாக்கா? இல்லையா பின்ன, நீ எனக்கு உண்மையா இல்லையே, என் தங்கச்சி நீ இல்ல. திரும்பி நின்று மெதுவாக சிரித்தாள். அக்கா என்ற அருளின் குரல் கலங்கி போய் இருந்தது. அதே நேரம் அபி மீண்டும் அறைக்குள் நுழைந்து இருந்தான். பில் கட்டிவிட்டு அவன் வந்தாலும் இன்னும் அருள் முகம் கூட கழுவாது அமர்ந்திருக்க அதை பார்த்து அவளை முறைத்தவன், முகத்தை கழுவிட்டு ரெடியாகுன்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது, சீக்கிரமா ரெடியாகு, உனக்கு அஞ்சு நிமிஷம்தான் டைம் என கத்த அவசரமாக இறங்கி ஓடினாள். ஃப்ரெஷ் ஆகி வெளியே வந்தவளை இழுத்து கொண்டு அவன் பைக் அருகில் சென்றான்.
கிருபாகரன் காரில் வந்திருந்தார். யாழ் அபியை பார்க்க அருளோ அபியின் முறைப்பில் பைக்கில் ஏறி அமர்ந்தாள். கிருபாகரன், அபி இப்பதான் அருளுக்கு குணமாகி இருக்கு, சோ கார்ல கூட்டிட்டு போலாம். இல்ல மாமா, மேடம் ஆசைப்பட்ட வாழ்க்கை இதுதான், கார் எல்லாம் வேண்டாம், நாங்க கிளம்புறோம், நானே வீட்டுக்கு வந்து எங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன், அப்போ மீதிய பேசிக்கலாம், அத்தை கிட்ட கவலைப்படாம இருக்க சொல்லுங்க. யாழும் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போகட்டும், திரும்பவும் கல்யாணம்னு உடனே சொன்னா அவளாலையும் ஏத்துக்க முடியாதுல்ல. கிருபாகரன் அவன் சொன்னதுக்கு சரி என்ற தலையசைப்பை கொடுக்க பைக் வீதியில் சீறி பாய்ந்தது. உன் கரம் சேரும் பாக்கியம் என் கைகளுக்கு இல்லாமல் போனதே கல்வா, சேர்ந்தது வெறும் கரம் மட்டும்தான் கண்மணி. உன் மனைவியான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது கட்டளைகள் பல போடுகின்றாயே கண்ணா. ஏங்கி தவித்த வாழ்க்கையை வாழ வேண்டாமா கண்ணம்மா? காத்திருக்க மட்டுமல்ல, கைப்பிடிக்கும் உரிமையும் மீராவிற்கு உண்டு என்று நிரூபித்து விட்டாய் கிருஷ்ணா. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.